கத்தரிக்காய் பிடிக்காதக்களும் இந்த கத்தரிக்காய் சம்பலை சாப்பிடுவாங்கன்னு அப்பமா சொல்றாரோ. நீ கத்தரிக்காய் யாரு பிடிக்காம இருக்கீங்களோ நீங்களும் இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, பிறகு கத்தரிக்காய் உங்களுக்கு பிடிக்கும். கல்யாணம் எல்லாம் வச்சு சொல்றோம், அதெல்லாம் நம்பிடுங்களா? இதுக்கு தயாராகும், சமைக்கிறதுக்கு பழகிட்டு வாங்கும். எல்லாரும் சமைக்க பழகிட்டு கல்யாணம் முடிங்கன்னு விசாரிக்கும்.
ஒரு நாள் சமைச்சு தந்து இல்ல வாய் மட்டும்தான்.
ஊட்டுங்கோ ஊட்டுங்கோ, கல் மண்ணு போகட்டும். பானை இறக்கி போட்டு
ஆ
சுட போகிறோம்.
காணுமா?
சுடுவத்து
ஆ
அவரைக்காவும் கருவாடும் துண்டு.
கீழே கத்தரிக்காய் இது மேலே அவருக்கு அது வரணும். ஆவி பறக்கு. ம்
சரி, சுவையான சுண்டல்.
போட்டா அப்படியா?
பிடிச்சி பாட்டு போட்டேன். ஓ, ஒன்று மினிட் ரெண்டா போடும். உடுக்கணும் விட்டா
கொடு அப்படி ஒன்று மினிட்.
ஆ அப்போ போடும். ஐயா நான் பண்ணிக்கணும்.
ஆ
அப்படியே தெரியுது.
ஆ பேய் தெரியும் என்ன பேய்
ஓ, தேனையும் சாப்பிடும்.
பிரியாணியோ ஏதோ எதுக்கு ஈடாது என்ன இந்த குருணை சாப்பாடு இல்ல மம்மி, எதுக்கு ஈடாது. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. திரும்பவும் ஒரு சமையல் வீடியோவோட அப்பமாவை தேடி வந்துருக்காங்க. அது என்ன சமையல்னு சொன்னா குறுநல் சோறும் கத்தரிக்காய் சம்பலும்.
சம்பல். இப்ப வெள்ளாம செய்யற என்ன செய்யறாங்க, உடனே அவடத்தை நெல்லை கொடுத்து போட்டு அவியல் மூடரிச்சு அடுக்காங்க.
இப்போ
ஆ அப்பமா
அடுக்காங்க.
ஆனா நாங்க அப்படி வைக்காம நெல்லு வச்சிருந்தபடியா இப்ப குறுநெல் எடுத்திருக்கோம்.
நாங்கள் நெல் குத்தி தான்
குறுநல் கஞ்செல்லாம் காய்ச்சிக்கல அப்பமா? நீங்க காய்ச்சி கொடுத்தீங்களா உங்க பிள்ளைகளுக்கெல்லாம்?
கா கஞ்செல்லாம் காய்ச்சிருக்கோம். ஓ, நாங்கெல்லாம் குடிச்சிருக்கோம், பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
ஓ, காய்ச்சல் வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு கொஞ்சம் காய்ச்சி கொடுக்குறேன்.
ஆ
குடித்தா வேர்த்து சிலையிலண்டு காய்ச்சல் விடும்.
ஆ அப்போ குறுநல்ல வேற வேற என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் வேற விஷயங்கள்? இப்போ குறுநல்ல வேற இல்லை சோறு தான் ஆக்கலாம் நம்ம, அதை கஞ்சி காய்ச்சலாம் குறுநல்ல.
ஆ, அந்த ஆறுபடுத்து உரட்டி சுடலாம்.
அது ஆ குறுநல்லையோ?
ஓ, உரட்டி சுட்டு அந்த உரட்டி எடுத்து தேங்காய் சீனி போட்டு பிரட்டி போட்டு கொழுக்கட்டை குடிச்சு குடிச்சு சாப்பிட்றோம்.
ஆ எப்படி? ஆ ஆ குறுநலை பற்றி எங்கட அப்பா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்மளோட குறுநல் சோறும் கத்தரிக்காய் சாம்பார் நம்ம பற்றி கண்டு பார்ப்போம்.
பானை தூக்கி வைக்க போகிறேன். தண்ணி எடுத்து ஊற்று உள்ள இருக்கு. தண்ணி எடுத்து ஊற்றி ஊற்றுங்கோ ஊற்றுங்கோ, கல் மண் போகட்டும்.
இன்னொன்று போட்டு
அரிசி அரிசியை பார்த்து நான் எவ்வளோ நாள் என்ன இது இல்லை, அம்மா அரிசி அரிசியை பா பார்த்துருக்கேன் நான். இப்போ அந்த குறுநாள் நீங்கள் அரிக்கக்குள்ள பார்க்க நான் இப்போ
இப்போ அரிக்கிறல்லையே, சும்மா கழுவி போட்டு பானையில் போட்டு விட்றான்.
அரிக்கிறேன் இல்லையா அம்மா? ஓ சும்மா அழி விட்டு போடுறாங்க அப்படி.
மூடரிசண்டா கல்லு மண்ணு நீக்கி தானே வரும், பறிக்க தேவையில்லை.
ஓ அரைக்க தேவையில்லை. இன்னும்
இது நம்ம இப்ப வெள்ளாம செஞ்சு கையில ஊத்துனோடியா வடியா நம்ம அரிக்க தான் வேணும். கல்லு மண்ணு இல்லை அரிக்கும்.
அம்மா செஞ்சு வந்துருக்காவு குறுநாள் கஞ்சி. அந்த சீனியை போட்டு சாப்பிடக்குள்ள காலையில் அடவு டேஸ்ட்டாக இருக்கும்.
சீனி இல்லாம உப்பு குத்தி சாப்பிட இன்னும் நல்லா.
உப்பு கஞ்சி மாயோ.
கொட்டு
ஓ
ஆ
கொட்டு தண்ணி ஊற்று, முதலையும் கொட்டு.
இது எவ்வளோ ஒரு நாள் அப்போ எடுத்தீங்க நீங்கள்?
இது மூன்றரை சுண்டு.
ஆ மூன்று அதான் கஷ்டப்பட்டு இல்லை புடைச்சி கிடச்சி எடுத்தது.
ஓ புடச்சா நேற்று காலை நீட்டி போட்டு கிடந்து புடைச்சான்.
ஆ ஆ
கருத்த பருப்பு கிடக்கு பெரிய.
ஓ அண்ணே கருப்பாக கிடக்கு.
அப்பா அவ்வளவு புறக்கணும்
ஆ அதை விட கருத்த பருப்பு தான் நிறைய தெரியுது.
இல்லை.
ம்
காணணும் வலி.
கல்லுக்கா தானே அப்போ மறிக்கிறது?
ஓ மண் கல்
ஓ
கல்லை காணாது. இல்லை.
கல் வரல பெருசானே.
ஓ
அட புகை புகை ஆகினே.
கத்துனா தண்ணி தண்ணி கொதிச்சா அரிசி கழுவி போடணும்.
ஓ ஓ
ஓ கொடுத்துடு.
பத்தட்டும் பத்தட்டும்.
ஸ்ட்ரெயிட்டாக நல்லா பார்த்து மேனே.
ஓ
மழை பெஞ்சு கொஞ்சம் மண் ஈரம்.
அப்படியே வலிச்சு சுள எடுத்து வாங்கல. சோத்து பானை அமுள போகுது பாருங்க. சோறு அமுண்டுட்டுமான் அமுண்டுட்டு அதை இறக்கி இந்த நெருப்பு பிரித்து வச்சிருக்கோம். நெருப்பு பற்ற வைக்கிறதில்ல நீ. சோறு அமுண்டு வரும். கத்தரிக்காயை மண்ணுக்கு தாக்க போகிறோம்.
அப்போ கத்தரிக்காய் சம்பளோட சேர்த்து நாங்கள் என்ன ஒரு சமையலும் செய்ய போகிறோம்.
ம் என்ன அப்புறம் அவரக்காய் சுண்டல்.
என்ன அப்புறம்
இதான் வாழை வைக்கிறேன். ம் வாழை அவரைக்காண்டா இப்படிதான் இருக்கு.
சரி சரி. இங்கே இங்கே அந்த மாமிட்டா இருந்தாரு.
இப்படி இந்த ஓ இந்த மூலையில இருக்கிற தோல் எல்லாம் உரிக்கணும்.
ஆ நாறு சரி.
நார் நார் உரிக்கணும். கொஞ்சம் முத்தல் தானே, இப்படி உரிக்கணும்.
ஆ ஆ
உரிச்சு போட்டு ரெண்டா புழக்கணும்.
சரி. ஆ கை
இந்தாங்க புலந்தாங்க. இப்போ
ஆ மாட்டிட்டு இல்லைங்க.
ஓ கை கவனம் வேண்டா பயன்தானே. உங்கால கருவாடு மிதிக்கி கொஞ்சம் கருவாடு போட்டு சுண்டுனா இன்னும் நல்லா இருக்கும். கருவாடு முள் இல்லாமல் வெளியாக்கணும். நெத்தலி கருவாடு முள் இல்லை பாருங்க.
கல்யாண மணியில வச்சு அதை கேட்டாங்க இந்த பிள்ளைகிட்ட, என்ன உங்களோட ஹஸ்பண்டை வேற விடுவே இல்லை, நீங்க வீட்டுக்கு கூட்ட விடுவே இல்லை?
ம்
ஒரு சார் நான் விட மாட்டேன், பாஜ கூட்டுறோம் ஒன்று கூட மாட்டேன்.
ஒன்று வாச வாச கூட்டுற நீங்க இல்லை, வீடு விட்டுறா இல்லை, உடுப்பெல்லாம் நான் தான் நீ கழுவுறேன்.
கடைசியா எல்லாம் கதை சரி.
இந்த ஹெல்ப்பாவது பண்ணணும் நீங்க.
ஆமா ஆமா, நம்பிடாங்க எல்லாரும். பயந்து இந்த இப்படியான வார்த்தைகளை நம்பிடாங்க.
பயந்து வைத்த கையை விட்டு
கல்யாண மேடைகள்லாம் வச்சு சொல்ற வார்த்தைகளை நம்பிடுப்படா. இதுக்கு தயாராகும், உங்களுக்கு சமைக்கிறதுக்கு பழகிட்டு வாங்க. எல்லாரும் சமைக்க பழகிட்டு கல்யாணம் பண்ணிங்கன்னு விசாரிக்கும்.
ம் ஒரு நாள் ஞாபகம் தந்தே இல்லை, வாய் மட்டும்தான்.
என்ன என்ன முடியலையா வெட்டி?
இந்த உள்ள
ஆ
முத்தலண்டா இதையும் உரிக்கணும்.
ஆ
இதெல்லாம் உரிச்சு வெளியாகுனா தான் வெட்டலாம். இப்படி உரிக்கணும், பருப்பெல்லாம் அடுக்கணும் போறியா.
எங்க யார் நாட்டுனது?
இங்கே பக்கத்துல மாமி ஒரு ஆள் காலைக்கு ஓட்டிருக்காங்க, அவைய சித்திக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ அவங்க மாமி குடிஞ்சு கொடுத்தியாங்க. அம்மா இதெல்லாம் சாப்பிட்றோம்.
சோத்து பானை இறக்கி போட்டோம்.
சுடப்போம்.
நெருப்பு மூட்டுறா இல்லை?
நெருப்பு மூட்டுறல்ல, சும்மா வச்சு விட்டா அந்த தான் நல்லா வேகும்.
ஆ
கீழே மண் போட்டு தான் இப்போ நெருப்பு வச்சுக்கிறாங்க.
ஓ
அந்த மண்ணுக்குள்ளே புதைச்சா அந்த சூட்டில் அது அவி வரும்.
ஆ ஆ ஆ இப்போ மண் நெருப்பு மூட்டி தான் இருக்குது.
ஆ
அப்போ நெருப்பு மூட்டக்குள்ள அதில் வார தணல் அந்த மண்ணில் போய் மண் ரொம்ப சூடாக இருக்கும்.
ஆ
மண் கீழே சூடாக இருக்குது, தணலையும் மேலே வைக்கக்குள்ள அது சேர்ந்து அப்படியே சூடாகும்.
ஆ ஆ சூ சூடா
ம் சூடாகும் அப்படியே சூடுபடும். அப்போ இது எங்கே நீங்கள் பழகுனீங்க இப்படி சுட்டு? அவங்க அவங்களோட அம்மா செஞ்சு வந்தவங்களா? எங்கே யாரு உங்களுக்கு சொல்லி தந்தது?
அம்மா சொல்லலவான்.
ஆ
இது நாங்கள் கதிராம்போக்குள்ள இந்த கத்தரிக்காய் வண்டி எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆ ஆ
போய் அங்கே உகந்தையில் செய்யலாம் திடல் வியாழைக்குள்ள நெருப்பு மூட்டி சோறு கறியெல்லாம் இறக்கி போட்டு வேறு கிண்டி தாட்டு போட்டு நெருப்பு தணலை மட்டும்தான் போடுறோம், கொல்லி வைக்கிறது.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வச்சு போட்டு நாம் குளிக்க போகிறோம்.
ம்
குளிச்சுட்டு வந்து அவரை இறக்குறேன்.
ம்
இறக்குனா நல்லா வெடிச்சிருப்பார்.
ஆ
அவரை தூக்கி தண்ணிக்கு போட்டுட்டு கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் வெட்டுறேன்.
ம் ஆ
வெட்டி அதுக்கு புளியை போடுறேன்.
ஆ
தேங்காய் திருவி அதுக்குள்ள உள்ள பூவையும் போடுறேன்.
ஆ
போட்டு வேற கழுவி நல்லா மண் இல்லாமல் தேய்ச்சி கழுவி உரிக்கவேன்.
ஆ
உரிச்சு போட்டு அதுக்குள்ளே போட்டு பண்ணிடுவான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சுவையான கத்திரிக்காய் சம்பல் ரெடி. என்னம்மா?
ஓ ரெடி. கத்தரிக்காய் கறி கொஞ்சம் பேர் சாப்பிட்றல்ல, எனக்கு தேவையில்லை தேவையில்லை அப்பா வேணாம் கொஞ்சம் சொல்லுவாங்க. கிரந்தியா
ஆ அப்படியோ.
இதே சம்பளம் கொடுத்தா ஆ இன்னும் கொஞ்சம் தான் இன்னும் கொஞ்சம் தான் வாங்க.
கத்திரிக்காய் பிடிக்காதாக்களும் இந்த கத்திரிக்காய் சம்பலை சாப்பிடுவாங்கன்னு அப்பமா சொல்றாவோ. நீ கத்திரிக்காய் யாரு பிடிக்காம இருக்கீங்களோ நீங்களும் இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, பிறகு கத்திரிக்காய் உங்களுக்கு பிடிக்கும்.
சம்பல் செய்து பாருங்க.
ஓ
எங்களோட உள்ளண்டு கத்தரிக்காய் கறி ஆகுனா கிட்ட வர மாட்டார்.
நான்
ஆறு உள்ள அந்த பிள்ளை இது பிள்ளை அவன் கத்திரிக்காய் சாப்பிடல.
விது சாப்பிட்றல்ல. ஆ ஆ சாப்பிடுவா.
என்ன கத்திரிக்காண்டா பேய், கத்திரிக்காண்டா பேய், பேய் தெரியும் தானே?
ஆ ஓ பேனையும் சாப்பிடு.
என்ன பேய்? மழை மரமா இருக்கு சாடையா.
மழை தான் போகுது.
மழை வந்துட்டு
ஒரு வாட்டம் மழையும் ஒரு வாட்டம் வெயிலும்.
குட்டி குட்டி அரிஞ்சா சுண்ட இருந்துச்சு அவிய வைக்கணும் தானே. அதால இப்படி குட்டி குட்டியா அரிஞ்சா ஈஸியா அவிய வைக்கலாம். சுண்டுறதுக்கு
காணுவாணி
இன்னும் கொஞ்சம் ஆ புரியுது.
கத்தரிக்காய் அமைச்சிருக்கேன்ட்டு வருமான்.
பாப்ப என்ன நான் நான் குத்தி அடிக்க தெரியும்.
ஓ படிச்சிருக்கேன்ட்டு வருவோம்.
மழை பெஞ்சது பிறகு இடையில விட்டுது மழை. கத்திரிக்காயை பார்க்க போறோம். என்னம்மா
ஆ பார்ப்போம்.
என்ன எவ்வளோ அடிக்கா பாருங்க, காணுமா?
சுடுவத்து பைமான் பை பை
அடுத்த இடங்க என்ன வைக்கட்டா? ஆ ஆ வைக்கட்டா. மண்ணை கண்ணி போட்டு வைக்க சொல்கிறோம் அப்பமா.
தள்ளி
நல்லா மேலே வைப்பனே மண்ணை அப்படியே மே ஓ
மண்ணை போடுமான்.
கொஞ்சம் கொல்லியை எடுத்து போட்டு மண்ணை மூடிடுங்க வடிவம்.
இப்போ பத்தவை
கத்திரிக்காய் சுட்டு எடுத்தா சம்பல் செஞ்ச மாதிரி தானே. ரெண்டு கறி ஆக்குறேன் நாங்கள் அப்பனே.
ம் சுண்டல் அவிய வச்சுட்டா
sundal உண்டு. ஓ சம்பளம் பண்ணி சாப்பிடலான்னு சுண்டலும் ஒன்று சேரும். ஆ
அவரைக்காவும் கருவாடும் சுண்டல்.
புத்தி மெயின்.
அவரக்காய் தான் மெயின், கருவாடு ஒரு மணப்பு.
ஓ
அவியறதுக்கு கொஞ்சமா தண்ணி, sundal தானே அவியறதுக்கு காணும், கொஞ்சமா தண்ணி ஊத்தா.
கீழே கத்திரிக்காய் இது மேலே அவரக்காய் சுண்டல் வரனே.
மழையில இருந்து அடுப்பு பத்துற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓ
ஊதி ஊதி சமைக்க ஊதுறதுக்கு அது என்ன அது வேண்டி தாங்க கிஃப்ட்.
கட்டாயம் கட்டாயம் வாங்கிதான்.
பொன்னி மோதிரம் போடட்டும் உங்களோட அப்பா அம்மா
பொன்னி மோதிரமா? குறுநல் மோதிரம் தான் போடணும். ஏன்னா குறுநலும் கத்தரிக்காய் சம்பல் தானே. அப்போ குறுநல் மோதிரம் ஒன்று வாங்கி விட்டது.
பெரிய மோதிரம் தான் வேணும், பெரிய விரலுக்கு வேண்டித்தாங்க.
ஆ
ம்
ஆ
ஆ
என்னம்மா பொன்னி மோதிரம் என்ன ஒன்று யோசிச்சு என்ன நடக்கும்?
பொண்ணு மோதிரம் நான் வேலை செய்து களைச்சி போயிட்டேன்.
ஆ ஆ
களைச்சா உனக்கு தானே வேலை செய்தாரன்.
ஆ
அப்போ நீ என்ன ஒன்று வேண்டாம், ஒரு மோதிரத்தை வந்து கொண்டு என்ன உனக்கு பொண்ணு மோதிரம் வேலை செய்ததுக்கு சொல்லி போடுறேன்.
ஆ ஆ என்ன அர்த்தம் பொன்னி? என்ன அர்த்தம்?
பொன்னி என்று சொல்கிற நீ பொண்ணு மோதிரம் வண்டி சொல்கிறேன். அது ஏதாவது தங்கத்தால் போட்டாலும் சரிதான், பொண்ணால் போட்டாலும் சரிதான்.
ஆ ஆ
தங்கம் வேறு பொன் வேறு என்ன?
தங்கம் மரம் வருது.
பொண்ணுண்டு இல்லை, பொண்ணண்டா அது ஐம்பொன் சேர்த்த மாதிரி அதை சும்மா இல்லாததுகள் செய்து தோட்ட மோதிரம் அதுதான் பொண்ணு.
பொண்ணு அப்படி என்ன பொண்ணுண்டா? ஆ அதான் பொண்ணுன்ற அப்படியே. அப்போ தங்கம் வேறு பொண்ணுன்ற வேறு.
தான் தங்கம் வேறு, பொன் வேறு, தங்கம் வேறு, வெள்ளி வேறு, பித்தளை வேறு.
தங்கம் வேறு.
பொண்ணுலாம் நேரம் இந்த சவுக்கமணி எல்லாம் செய்கிறேன்.
ஆஹா
இப்போ அட்டியல் மாலை அதுகளெல்லாம் தங்கம், கொடியெல்லாம்.
தங்கம் அப்படியா? ஆ
இது பொண்ணு.
புளி போட போறேன்.
மூடி வைப்போமா? வேலை நீங்க மட்டும் பிளேண்டி குடிக்கல எனக்கு தராம என்ன வழக்கு?
கொச்சிக்காயும் வெங்காயம், புளி, கத்தரிக்காய்.
சின்ன வெங்காயம் போடுங்க, கொஞ்சம் அது
கத்தரிக்காய்
என்ன முடியுதா? வா கொஞ்சம் எடுங்க, டேஸ்ட் பண்ணி பாப்போமே. ம் எப்படி இருக்குண்டு? அதான்
உண்மையா நல்லா இருக்கு.
உங்களே இருக்கும்.
இந்த தெரியுமாண்டு கட்டி உணர்ந்துக்கப்பா எடுத்து தோடுவோம் சிறைக்கு வச்சு.
ம் ஆ ஆவி பறக்கு என்ன? ம்
சரி, சுவையான sundal ரெடி.
கடுங்க காட்டு கட்டி அப்படியே சரியான sundal ரெடி.
சுட போகுது கை.
விரிச்சு புழு விரிக்கண்டு வாரு. ஏன் என்ன கருப்பம்
என்ன ம் இந்த உரிச்சு விட்டுனே இருப்போம்மா.
கருப்பம் விரிச்சு போட்டு விரிச்சு பார்த்து இதுக்குள்ள போடும்.
வாரப்பா இதுக்கு ஓடு இதுக்கு ஓடு இதுக்கு ஓடு. சரியாப்பா போட்டா அங்கே போட்டா அப்படியா?
விரிச்சு பார்த்து போட்டேன். ஓ, ஒன்று மினிட் ரெண்டா போடும். உடுக்குள்ள விழுந்தா
போடு அப்படி ஒன்று மினிட்டு.
ஆ அப்போ போடும்.
என்னென்ன போட்டுருக்கு அம்மா இவ்வளோ?
இதுக்கு கொச்சிக்காய், வெங்காயம், கத்தரிக்காய், புளி,
ம் என்ன புளி?
வளப்புளி.
பழப்புளி.
ஆ போட்டு இப்படி பண்ணி நானே போ கோட்டையா?
ஓ போடு போடும். நான் என்ன பண்ணிருப்பேன், உப்பு
புளி தான் நான் இந்த அரிக்கணும்.
இப்போ கையால் பண்ணி அம்மா.
கையால் பண்ணிக்கணும்.
ஆ ஆ செய்யலாம்.
நான் அப்படி அதை செய்யலாம்.
ஆ ஏன் செய்யல வேலை?
இது ஏன் செய்யல, கட்டி கட்டி எல்லாம் கிடக்கும்.
ஆ செய்யல இஷ்டம் போகாது உண்டு நீட்டாக நீட்டாக கையால் பண்ணி நீட்டாக வரும்.
ஆ போகாது. கையால் வனைஞ்சா எல்லாத்தையும் மனையலாம்.
ஆ அப்படியே லைக் ஓகேம்மா கொஞ்சம் தாங்க வா. என்ன அப்படி
ஓ
ம் நல்லா இருக்குமா? ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஆகிப்பம்மா, நல்லா இருக்கு.
ஒரு வானை சோத்தையும் சாப்பிடுவாங்க.
ஓ கொஞ்சம் போட்டு பிளேட்டு. ஏன் சட்டிக்கு சோத்த போட்டு பிளேட் ரயில்?
மிச்சமா இருந்தது சட்டியில் ஒட்டி இருந்தது பிரட்டி போட்டு சாப்பிடு பாருங்க.
ஆஹா
அது இப்படி இது டேஸ்டா இருக்கு தெரியும். சாப்பிடுவாருங்க நீங்க எப்படி சொல்லுங்க. ஆ நல்லா இருக்குண்டா?
வா நல்லா இருக்கு.
அது
கறி முடிஞ்சா அந்த கூட்டு கிடக்கு தானே, அந்த கூட்டு என்ன மீன் குழம்போ வேறு என்ன குழம்பு, அந்த கூட்டு இருக்கக்குள்ள அந்த கடைசியாக சோறு இருந்தா சோத்தை போட்டு அப்படி கூட்டு போய் சாப்பிடக்குள்ள அது ஒரு வித்தியாச டேஸ்ட் தானே. அந்த கூட்டில் சாப்பிட்றது அது தனி சுவையாக இருக்கும். குரல் சோறும் அவரக்காய் சுண்டலும் கத்திரிக்காய் சம்பலும் என்ன கத்திரிக்காய் சம்பல் செய்யணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் அவரைக்காய் இருந்தது அதை மட்டும் அப்படி ஒரு sundal ஒன்று பண்ணி ரெண்டையும் சேர்த்து சாப்பிட போகிறோம்.
ம்
பாப்போம் குருணை சோறுக்கு ஒரு குட்டி குட்டிக்கலாம். ம் சோறு தானேப்பா, சோறு சூப்பராக சோறு.
ம்
எவ்வளோ ஆகாரம் சாப்பிட்டு குருணை சோறு, குருணை சோறு சாப்பிட்டு எவ்வளோ ஆகாரம் அம்மா? ஓ ஆனால் நான் சாப்பிட்டு குருணை சோறு.
கொஞ்சம் கொஞ்சம்.
ம் வாங்க போட்டுக்கோ. ம் காணுங்க காணுங்க பாருங்க எப்படி கண்டு கத்தரிக்காய் சம்பல், அவரைக்காய் sundal.
அவரக்காய் சுண்டல், வாழை அவரக்காய் சுண்டல்.
ம் வாழை அவரைக்காய் sundal சாப்பிடுவானே?
ம்
சரி சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
எப்படி அம்மா
ம்
நம்ம இந்த பிரியாணியோ ஏதோ எதுக்கு ஈடாது என்ன இந்த குறை சொல்ற சாப்பாடு இல்லை மம்மி, எதுக்கு ஈடாது? எவ்வளோ நம்ம போய் ச- ஓட்டி சமைச்சாலும் இந்த பிரியாணி எல்லா வேறு வேறு சமையல்கள் ஆ இவ்வளோ
ம் அதுக்கெல்லாம் ஈடாகாது.
அப்பம்மாட சம்பல் நல்லா இருக்கா, நான் பத்தி sundal நல்லா இருக்கா? சொல்லுங்க இப்ப.
ரெண்டும் நூறு நூறு ஒரு மாதம் போடலாம். அப்படிதான் போட்டி தான்
எதுனாலும் சொல்லணும், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
போட்டி
சொல்லலாம்
ரெண்டும்
சொல்லணும், எனக்கு இப்ப சொல்லணும்.
நீ சொல்லு சுண்டலை.
அப்படின்னு சொல்லலாம்.
ஆ சண்டை.
சரியா sundal நல்லா.
ஆ சரி, அப்ப நான் தான் வின் பண்ணி
ம்
ம்
மால் ரயிலன்னு தெரியுது. சம்பல் நல்லா தான் இருக்கு.
ம் இல்லை மேலே எல்லாம் ரெண்டு நல்லா உள்ள
என்ன இன்னும் சாப்பிட முடியல. நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடு கையும் கழுவிட்டோம். அவ்வளவு டேஸ்டா இருக்கு போல
அவ்வளோ அப்படிதான் இருக்கு. அந்த நான் சொன்னேன் உங்கள்கிட்ட புது விதமாக இருக்கு, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு அம்மாட சமையல். என்ன முடியல அப்படின்னா
வாழைய வாழைய ஒரு sundal, கத்தரிக்காய் சம்பல்.
ம்
சம்பல்.
உண்மையாக கத்தரிக்காய் சம்பல் சம்பலுக்கு அப்புறமா எனக்கு தெரியல இந்த எவ்வளோ விலை கொடுக்கலான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
அது மட்டும் தான் சொல்றேன், ரெண்டு சொல்றேன்.
இல்லை உங்களோட நல்லா இருக்கு. ஆனால் அந்த அவ
ஆனா உண்மையா சொல்றேன், நானே சொல்றேன், கத்தரிக்காய் சம்பல் தான் நல்லா இருக்கு.
இல்லை அவரக்காய் நம்ம சாப்பிட்டு வளமை சாப்பிட விடல. ஆனால் கத்தரிக்காய் சம்பல் எப்படி செஞ்சு சாப்பிடல, சுட்டு
ஓ
இது ஒன்றும் சாப்பிடலை நீங்கள், இப்போ சாப்பிட்றீங்க.
சாப்பிடல. ஓ
நான் இப்படி செஞ்சிருந்தா தான் ஞாபகம். இல்லாட்டி எனக்கு கத்தரிக்காய் விருப்பம் இல்லை.
ஆ ஆனால் என்ன
ஏற்கனவே ஒருக்கா செஞ்சு வந்திக்கோ ஆமா.
இப்படி சுட்டா?
ஓ
ஓ நான் இங்கே ஒழுங்கள் அங்கே தின்றதை சொல்ல செய்த நான் செய்து கொடுத்தேன்.
ஆ எப்போ எங்கே வச்சிருந்தது? ஆ ம்
ஓ நீங்க கல்யாணம் கட்ட முதல் என்ன?
கத்தரிக்காயை நெருப்பு தணல் ஒரு சுட போடணும், மண்ணுக்குள்ளே தாத்து சுட்டு எடுத்து தேங்காய் திருவி கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் வெட்டி புளியெல்லாம் போட்டு உப்பு குத்தி அதுக்குள்ளே கத்தரிக்காயை போட்டு பனையிறேன். பனைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, இப்படி டேஸ்டாக இருக்கு.
ஆனால் நான் சாப்பிட்ட சம்பல்களில் எனக்கு பெஸ்ட் சொல்லக்குள்ள கத்திரிக்காய் சம்பல் நான் சொல்லுவேன். இப்போ நிறைய சம்பல் சாப்பிட்டுருக்கேன் நான். வீட்டு அம்மா அம்மா செஞ்சுருக்காவு, வாய்ப்பு செஞ்சுருக்காவு. ஆனால் இது வரைக்கும் நான் சாப்பிட்ட சம்பல்களில் ஒரு டிஃப்ரெண்ட் வித்தியாசமான சம்பலும் அதிக சுவை கூடிய சம்பல் அப்படின்னா அம்மாட இந்த கத்தரிக்காய் சுட்ட சம்பல் தான்.
சப்ப
நான் வீடியோக்காக சொல்லலை, நிஜமாவே அவ்வளவு சுவையாக இருந்தது எனக்கு. அப்படி உங்களுக்கும் ஆசை இருந்தால் கத்திரிக்காய் சம்பல் செய்யணும் சொல்லி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்களோட யாரும் தெரிஞ்சவங்க பா வயசான ஆட்கள் அப்படி வாங்குறதா அவங்கள்ட்ட கொடுத்து இப்படி கட்டாயம் சுட்டு நீங்கள் நெருப்பு நெருப்பில் வச்சு சுட்டு நாங்கள் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சொல்ல வார்த்தை இல்லை எனக்கு. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களோட வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பாய்.